ஹாய் குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு வந்து திருப்பாவையில் 18வது பாடல் பாடலாம்.
ஓகே குருஜி.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இப்போ சொல்லுங்க. உந்து மதகளிற்றன்,
உந்து மதகளிற்றன், உந்து மதகளிற்றன்,
ஓடாத தோள்வலியன்,
ஓடாத தோல்வலியன், ஓடாத தோல்வலியன்,
நந்தகோபாலன்,
நந்தகோபாலன், நந்தகோபாலன்,
மருமகளே நப்பின்னாய்,
மருமகளே நப்பின்னாய், மருமகளே நப்பின்னாய்,
கந்தமும் கமழும்,
கந்தமும் கமழும், கந்தமும் கமழும்,
குழலி கடை திறவாய்,
குழலி கடை திறவாய், குழலி கடை திறவாய்,
வந்தெங்கும் கோழி,
வந்தெங்கும் கோழி, வந்தெங்கும் கோழி,
அழைத்தன காண் மாதவி,
அழைத்தனக்கான் மாதவி, அழைத்தனக்கான் மாதவி,
பந்தல் மேல் பலகால்,
பந்தல் மேல் பலகால், பந்தல் மேல் பலகால்,
குயிலினங்கள் கூவின காண்,
குயிலினங்கள் கூவினகான், குயிலினங்கள் கூவினகான்,
வந்தார் விரலி உன்,
வந்தார் விரலியுன், வந்தார் விரலியுன்,
மைந்துனன் பேர்பாட,
மைந்துனன் பேர்பாட, மைந்துனன் பேர்பாட,
செந்தாமரை கையால்,
செந்தாமரை கையால், செந்தாமரை கையால்,
சீரார் வளையொலிப்ப,
சீரார் வளையொலிப்ப, சீரார் வளையொலிப்ப,
வந்து திறவாய்,
வந்து திறவாய், வந்து திறவாய்,
மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
மகிழ்ந்தேலோரெம்பாவாய், மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
புரியுதா 18வது பாட்டு? இப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க. மதநீர் சொரியும் யானையை போன்ற வன்மையுடையவனும் போரில் புறம் கொடுத்து ஓடாத தோள் வன்மையுடையவனும் ஆகிய நந்தகோபாலனின் மருமகளே நப்பின்னாய், மனங்கமழும் கூந்தலை உடையவளே, கதவின் தாளை திறப்பாயாக. கோழிகள் எல்லா இடங்களிலும் பறந்து நின்று கூவின.
குறுக்கத்தில் கொடி பறந்த பந்தலின் மேல் உறங்கும் குயில் கூட்டங்கள் பலமுறை கூவின. எல்லாம் கூவிட்டு இருக்கு. கோழி கூவுது, குயில் கூவுது, எல்லாம் எந்திரிச்சாச்சு, மயில் எந்திரிச்சாச்சு. உன் கணவனான கண்ணனின் திருப்பெயர்களை நாங்கள் பாடுமாறு சிறந்த கைவளையல் ஒலிக்க வந்து செந்தாமரை மலர் போன்ற உன் கைகளில் மகிழ்ச்சியுடன் கதவை திறப்பாயாக. உன்னோட செந்தாமரை போல அழகா சிவந்து இருக்கிற கைகளால உங்களது கதவு தாளை திறந்து எந்திரிச்சு வந்து கிருஷ்ணனை பாடுவோம் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து இந்த பாட்டை திருப்பி சொல்லலாமா?
ஓகே குருஜி.
சொல்லுங்க. உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழும் குழலி கடை திறவாய்.
வந்தெங்கும்
கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பலகால் குயிலினங்கள் கூவின காண் வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரைவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். புரியுதா? 18வது பாட்டு நம்ம முடிச்சிட்டோம். ஓகேவா? ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
பை ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.